தமிழ் அழகாக சமைச்சிட்டு இருக்காங்க. எல்லாருமே அதை பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி பண்ணு, அப்படி பண்ணு, இந்த தண்ணி ஊற்று, இவ்வளோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே தமிழோட அம்மா சொல்லி கொடுத்துட்ருக்காங்க ஃபோனில். அதெல்லாம் கேட்டு அழகாக தமிழ் சமைச்சிட்ருக்காங்க. இதெல்லாம் பார்க்குறாங்க. ஆமாம், தமிழுக்கு சாப்பாடு செய்ய தெரியாது சொன்னேன், இப்போ எப்படி செய்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓரமாக கூட்டிகிட்டு போய் சொல்கிறாரு. அது ஒன்றும் இல்லை, அவங்க அம்மா கிட்ட ஃபோனில் பேசிக்கிட்டே சமைச்சிட்ருக்கா, அவங்க சொல்ல சொல்ல இவ பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்காங்க. அதுக்குள்ளே கரெக்டாக அவங்க அத்தை பொண்ணு கேட்டுட்டாங்க. ஓ இதெல்லாம் வேற நடக்குதா, இப்போ என்ன பண்ணுறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க. போயிட்டு அப்போ தான் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. என்னடி வாங்கன்னு சொல்கிறான்ல, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, அந்த தமிழ் என்ன பண்ணிட்டு இருக்கா தெரியுமா, அக்கா ஃபோன் பேசிக்கிட்டே சமைச்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி அவள் கையில் எங்கடி ஃபோன் இருக்குது அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை இல்லை, ஃபோன்னா ஃபோன் கிடையாது, காதில் வச்சுக்கிட்டே பேசுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ இதெல்லாம் வேற நடக்குதா, அதோ போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போயிட்டு, ஏய் இங்கே பாரு காதை எடு காட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி காட்டுறாங்க. என்ன ஃபோன் பேசிகிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அப்பத்தா திட்டுறாங்க. அதை கரெக்டாக தமிழோட அம்மா கேட்டு ஃபீல் பண்ணுறாங்க. ஐயோ என் பொண்ணு மாட்டிக்கிட்டா போல இருக்கே, பயங்கரமாக திட்டுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குள்ளே ஃபோனு சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சு. சேதுவும் அப்படி டென்ஷன் ஆகுறாரு. ஐயோ மாட்டிக்கிட்டாலே இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, உன்னை சமையல் பண்ண சொன்னால் நீ என்ன பேசிகிட்டா இருக்க, என்ன சமைச்சு வச்சிருக்கா காட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்க்குறாங்க. ஐயோ என்ன இது கறி குழம்பா, இதுக்கு வாயில் வைக்க முடியல, வாந்தி வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு குழம்பா, உன்னை நம்பி சமைக்க விட்டால் இப்படி தான் பண்ணுவியா, இல்லை எனக்கு சமைக்கவே தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் இதை முன்னாடியே சொல்லி தொலைச்சிருக்கலாம்ல, இவ்வளோ பொருளும் வேஸ்ட் ஆகிருக்கு, எல்லாரும் பங்காளிங்களாம் வேறு வராங்க, இந்த மாதிரி அசிங்கப்படுத்திட்டியே அப்படின்னு சொல்லிட்டு பாப்பத்தா பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்குமே காரணமே நீ தான், ஏன் உனக்கு அறிவே கிடையாதா சொல்லணும்னு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிகிட்டே இருக்காங்க. அப்படியே சேது அமைதியாக இருக்காரு. இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குள்ளே நான் வந்து சமைச்சு வச்சுருக்கேன் அங்கே, அந்த சாப்பாடை கொண்டு வந்து வர பங்காளிக்கெல்லாம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை பொண்ணு சொல்கிறாங்க. சரி சரி அப்படியே பண்ணிடலாம், ஏன்னா இப்போ டைம் இல்லை, வேறு ஒன்றும் சமைக்கலாம் முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த சாப்பாட்டை கொண்டு வராங்க. எல்லாருமே வராங்க பங்காளிகள்லாம், வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. சாப்பாடெலாம் போடுறாங்க, எல்லாருமே சாப்பிட்றாங்க. சாப்பாடு சூப்பர், சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே சாப்பிட்டு நல்லா இருக்குமா, நல்லா சமைச்சிருக்க நீ, உனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பங்காளிகளும் அங்கேருந்து போகிறாங்க. அப்போ சே சேதுவோட அப்பா சொல்கிறாரு, சாப்பாடு சூப்பர், சின்ன மருமக சாப்பாடு சூப்பராக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, தங்க வளையல் தான் போடணும் கைக்கு, இந்த மாதிரி சாப்பாடு யாருமே சாப்பிட்ருக்கவே முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாரு. தங்க வளையல் போடணுமா இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அந்த அத்தை பொண்ணை கூப்பிட்டு காட்டுறாங்க. இந்தாங்க இந்த பொண்ணுக்கு போடு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியா, ஏன் சமைச்சது யாரு? ஆமாம் இவ தான் சமைச்சா, அந்த தமிழ் சரியாக சமைக்க தெரில, அவளுக்கு சமைக்கவே வராதான், எல்லா பொருளையும் வேஸ்ட் ஆக்கி சமைச்சு வச்சிருக்கா, வாயில வைக்க முடியல அப்படின்னு அவங்க அப்பாத்த சொல்கிறாங்க. ஐயோ இப்படியா நடந்திருக்கு, ஏம்மா நீ உண்மையை சொன்னா என்ன, எதுக்காக நீ பொய் சொன்ன, சமைக்க தெரியலன்னா தெரியலன்னு சொல்லு, கற்றுக் கொடுக்க போகிறாங்க, நீ எதுக்காக இப்படி பண்ண, இல்லை எனக்கு பயமாக இருந்தது அதனால தான் நான் அப்படி பண்ணேன் அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க.
பயப்படாதம்மா, இங்கே இருக்க யாரும் உன்னை ஒன்றும் பண்ண மாட்டாங்க. உனக்கு என்ன தெரியுதோ தெரியலையோ எதுவாக இருந்தாலும் சொல்லு, நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். அதை அதுக்காக நீ இப்படிலாம் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சேதுவோட அப்பா ஒரு மாதிரி டென்ஷனாக பேசிகிட்டு இருக்காரு. அப்போ சேதுவோட அத்தை பொண்ணு சொல்கிறாங்க, பார்த்தீங்களா நான் சமைச்ச சாப்பாடு தான் எல்லாருமே சாப்பிட்டாங்க, அந்த தமிழுக்கு சமைக்கவும் தெரியாது ஒன்றும் தெரியாது, அது வேஸ்ட்டு அது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மாமா எப்படி புகழ்ந்தார் பற்றி, அப்பா பாப்பா பாப்பா இப்படி ஒரு சாப்பாடு சாப்பிட்டதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனிமே எது எல்லாமே நான் தான் நல்லா சமைச்சேன்னு சொல்ல போகிறாங்க, அவ்வளோ நல்லா சூப்பராக அசத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவங்க அத்தை பொண்ணான சேது பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு. தமிழ் பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. விடு தமிழ், இதெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு சேது தமிழ்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு.